ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் 34. தேனுஷா அம்மா என்று அலற வெளியே இருந்தவர்கள் பதறி அனைவரும் உள்ளே போக அவர்களை தடுத்த டாக்டர், ஒன்றுமில்லை, இவங்க தூங்குறாங்க, எழுப்பத்தான் இவங்க அடித்தாங்க, அதுதான் என்றார். அதுக்கு பிள்ளை எப்படி அடிக்கணுமா என்று நறுமுகை கேட்க, நல்லது தாங்க, என்னால் ஏன் இவராலேயும் ஒரு நிமிடம் இவங்களை தூக்கத்தில் இருந்து எழுப்பவே முடியலை, அதுதான் அடித்தார் என்றார் டாக்டர். அம்மா எனக்கு தூக்கமாக வருது, மாமா தட்டினது எல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் கண் விழிக்கவே முடியலை என்னால் என்றாள். இனிதான் சார் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருங்க, அவங்க கண்ணை மூடவே கூடாது என்றார். அவளோ அம்மா தூக்கம் வருதுமா, அம்மா தூக்கம் வருதுமா என்றாள். முகத்தை ஜில் என்ற நீரில் நனைத்த துணியில் முகம் துடைத்து விட்டார் நறுமுகை. பிறகு அவளிடம் ஏதேதோ பேசினார்கள், அவளை பேச வைத்தார்கள். அப்படியும் 2 முறை அவளை அறியாமல் கண்மூட சஸ்திதான் அதட்டி கண்விழிக்க வைத்தான். அவளை எழுப்ப அவள் அம்மா அப்பா எவ்வளவு அதட்டியும் ஏன் கன்னத்தில் நறுமுகை தட்டியும் அவளால் கண்விழிக்க முடியலை. சஸ்தி போட்ட அதட்டலில் கஷ்டப்பட்டு கண் திறந்தாள். இப்ப நறுமுகை வாயை மூடிக்கொண்டார். மகளை தன்னால் எழுப்ப முடியலை, மருமகனால் மட்டும்தான் முடிகிறது. எனவே பேசாமல் இருந்தார். சீனியர் டாக்டர் அடிக்கடி வந்து அவளை செக் பண்ணிவிட்டு அந்த அறையிலேயே இருந்த டாக்டரிடம் பேசிவிட்டு செல்வார். அதிகாலை 3:30 மணிக்கு அறையில் இருந்த டாக்டர் பதறி சீஃப் டாக்டரை கூப்பிடுங்க என்றார். நறுமுகை ஓடிப்போய் கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து விட்டார். அதன் பிறகு டாக்டர் 2 பேரும் சஸ்தியும் தான் உடன் இருந்தார்கள். குருபரன் அவஸ்தையாக அறை வாசலில் நிற்க 2 நிமிடம் வெளியே வந்த சீஃப் டாக்டர், நிலைமை ரொம்ப மோசம், பல்ஸ் திடீர்னு இறங்குது, ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், இனி கடவுள்தான் என்றார். நறுமுகை வாய்விட்டு கதறினார். கடவுளே, இதற்கா நான் பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணினேன், என் மகள் 3 மாதம் கூட வாழலையே என்று கதறி அழுக, அபசகுனமாக பேசாதீங்கம்மா, என் மருமக என் வீட்டுக்கு வந்துருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றார் குருபரன் இறுகிய குரலில். இளவரசியும் அழுகாதடி என்று தங்கையை அவரும் அழுது கொண்டேதான் அதட்டினார். நாகராஜன் துண்டை வாயில் பொத்தி கொண்டு அழுதார். குருபரன் இடைவிடாமல் தன் இஷ்ட தெய்வமான முருகனை வேண்டிக் கொண்டே இருந்தார். சஸ்திதான் டாக்டர்களோடு சேர்ந்து போராடினான். அவளை தட்டி எழுப்பிக் கொண்டும் அதட்டி கொண்டும் விதவிதமா மனைவியை கண்மூட விடாமல் செய்து கொண்டு இருந்தான். 4:30 மணிக்கு அறையை விட்டு வெளியே வந்த சீஃப் டாக்டர், இப்போ கொஞ்ச நேரமாக பல்ஸ் இறங்காமல் இருக்கு, இப்படியே இருக்காம பல்ஸ் நார்மலானாதான் நல்லது என்றார். காலை 5 மணிக்கு மேல் பல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி நார்மலுக்கு வர 6 மணி ஆகிவிட்டது. தேனுஷாவை செக் பண்ணிய சீஃப் டாக்டர் வெளியே வந்து குருபரனை கட்டிக்கொண்டு, இனி பயமில்லை சார் என்றார். குருபரன் டாக்டரை கைதூக்கி கும்பிட்டவர், என் வீட்டு மகாலட்சுமியை காப்பாற்றி கொடுத்துட்டீங்க, இந்த மருத்துவமனைக்கு என்ன வேண்டும் கேளுங்க தர்றேன் என்றார். உண்மையை சொல்லப்போனால் எல்லா டாக்டரும் செய்கிற ட்ரீட்மெண்ட்டு தான் நாங்களும் செய்தோம். ஆனால் உங்கள் மருமகள் பிழைத்ததற்கு காரணம் நீங்கள் கும்பிடுற கடவுள். நாங்கள் மருத்துவம் மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கே வர்ற எல்லாருக்கும் இதே மருத்துவம் தான் செய்கிறோம். பிழைப்பது அவரவர் விதி. கடைசி வரை முயற்சி செய்வோம், அது எங்கள் கடமை. எங்களோட சேர்ந்து உங்கள் மகன்தான் ரொம்ப சிரமப்பட்டார். எவ்வளவு சூழ்நிலையிலும் ஆழ்ந்த நிலையிலும் அவர் அதட்டினால்தான் ஓரளவு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணினாங்க. இனி பயமில்லை என்றார். சரவணனும் அதுவரை ஒரு 10 முறை சரவணனுக்கு அதுவரை ஒரு 10 முறை சவுந்தரம் ஃபோன் பண்ணி விசாரித்தார். சந்திரா, இந்திரா அவர்கள் கணவர்கள் குருபரன் கூடவே இருந்தார்கள். இனி பயம் இல்லை என்ற உடனே சரவணன் சவுந்தரத்திற்கு ஃபோன் அடித்து சொல்லிவிட்டான். அதன் பிறகுதான் மற்றவர்கள் நிம்மதியாக தேனுஷாவை சென்று பார்க்க அவள் அமைதியாக கணவன் பேசுவதை கேட்டாள். ஏனென்றால் இப்ப நான் என்ன சொன்னேன் சொல்லு என்று கேட்பானே, அதற்கு பயந்தே அவ்வளவு தூக்க கலக்கத்திலும் விழித்து கேட்டாள். பலமுறை அவன் கேட்டதற்கு சொல்ல முடியாமல் விழிக்க தலையில் வலிக்க கொட்டினான். டாக்டர் கூட சிரித்து விட்டார். அந்த டாக்டருக்கும் சஸ்தி குருபரன் நன்றி செலுத்தினார்கள். நறுமுகையை மட்டும் மருத்துவமனையில் விட்டுட்டு அனைவரும் அவரவர் வீட்டிற்கு கிளம்பினார்கள். சஸ்தி மாமனாரை வீட்டிற்கு வாங்க என்றான். இல்லை நேரம் இல்லை மாப்பிள்ள, நான் வீட்டுக்கு போய் விடுவேன், உங்கள் அத்தை இருந்துட்டு வருவா என்றவர் இளவரசி குடும்பத்தோடு கிளம்பினார். சஸ்தியும் அப்பாவிடமும் மனைவியிடமும் சொல்லிவிட்டு கிளம்பினான். 2 நாள் மனைவி கூட இருந்து அவள் வீட்டிற்கு வந்த பிறகுதான் அவன் சென்னை சென்றான். நறுமுகை மகள் வீட்டிற்கு வந்த பிறகுதான் வீட்டிற்கு போனார். சவுந்தரமும் குருபரனும் தினமும் இரு வேளை மருத்துவமனை சென்று பார்த்துவிட்டு வந்தார்கள். வீட்டின் தோட்டத்தில் சற்று பெரிய செடிகளின் மேல் படர்ந்து இருந்த கொடிகளை நீக்கிவிட்டார்கள். இருந்தாலும் இப்போது தேனுஷா தோட்டத்திற்குள் இறங்குவதே இல்லை. மருமகள் உடம்பு சரியாகும் வரை மாமனார் மாமியார் தான் காலை நேர பூஜை செய்தார்கள். அதன் பிறகு அவளே அவர்களுடன் இணைந்து கொண்டாள். நாட்கள் அதன் போக்கில் நகர்ந்தது. இதற்கு இடையில் நறுமுகை 5 நாட்கள் மருத்துவமனையில் இருந்ததால் தெய்வானை தம்பி வீட்டிற்கே வந்து தேவன்ஷி தேஸ்விகாவிற்கு துணையாக முதல் நாள் இரவே வந்துவிட்டார். அவரும் தங்கைகளும் தேனுஷா பிழைக்க வேண்டும் என்று விடிய விடிய குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு இருந்தார்கள். மறுநாள் காலை 11 மணிக்கு வீட்டுக்கு வந்த நாகராஜனுக்கு அக்காவை பார்த்ததும் வந்தது அழுகைதான். அக்காவும் தம்பியும் கட்டிக்கொண்டு அழுதார்கள். தெய்வானைதான், அதுதான் கிரகம் கடுமையாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே தம்பி, அதுதான் பிள்ளையை போட்டு இப்படி படுத்துது, இனி என்ன செய்யறது, அதுதான் நம்ம பொண்ணு நமக்கு கிடைத்து விட்டாளே என்று தம்பியை சமாதானப்படுத்தினார். பிறகு நறுமுகை வரும் வரை வீட்டையும் பிள்ளைகளையும் தம்பியையும் பார்த்து கொண்டார்.
அவர் கணவரும் பெரிய மகனும் மதுரை சென்று தேனுஷாவை பார்த்துவிட்டு வந்தார்கள். நாகராஜனையும் வீட்டில் வந்து பார்த்துவிட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு போனார்கள். இளைய மகனும் மாமனாரிடமும் மாமாவிடமும் அத்தையிடமும் தேனுஷாவிடமும் நலன் விசாரித்து கொண்டான். நாட்கள் நகர்ந்தது. தேவன்ஷி இப்போது தைரியமாக தன் காதலை அத்தானிடம் ஒத்துக்கொண்டாள். நானே நினைக்கவில்லை இப்படி இவ்வளவு சீக்கிரம் அம்மாவும் மாமாவும் பேசுவார்கள் சேருவார்கள் என்று. ஆனாலும் பாவம் தேனுஷா இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டாம். ஏன் பாவம் அதுக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம், அதுவும் தொடர்ந்து வருதே என்றான். தெரியல, எனக்கும் அக்காவை நினைச்சுதான் கவலையா இருக்கு. பேசாம அவளுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கவே வேண்டாம் என்றாள். கெட்டதிலும் ஒரு நல்லது அக்கா தம்பி இருவரும் ஒன்று சேர்ந்ததுதான். தேனுஷா இப்போது தினமும் அத்தையிடமும் போனில் பேசினாள். சவுந்தரம் இப்போது மருமகளை இன்னும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார். தன் அண்ணியிடம் திகாவும் தன் அண்ணியிடம் பிரியமாக இருந்தாள். சஸ்தி இரவு படுக்கும் முன் தினமும் அவளுடன் பேசினான். ஒரு வாரத்திற்கு ஒரு முறை வீட்டிற்கு வந்து சென்றான். மனைவியிடம் உருகினான், குலைந்தான் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் பிரியமாக இருந்தான். அதுவும் அவள் வாழ்வா சாவா என்று போராடிய அந்த நிமிடங்களை நினைத்து விட்டால் போதுமே, அவளை இழுத்து தனக்குள் வைத்து கொள்வான். இன்றும் கூட அந்த கெட்ட அதிர்வு அவனை பயப்படுத்தித்தான் எடுத்தது. இப்ப எல்லாம் தேனுஷா தான் கணவனிடம் தைரியம் சொல்லி தேற்றினாள். நான் உங்களை விட்டு போக மாட்டேன் என்றாள். அப்போதும் அவன் ஒரு மாதிரி தான் இருந்தான். இனி எப்படி இவரை சரி பண்றது என்று புரியாமல் கணவனை இழுத்து கொண்டு போய் சாமி அறையில் நிற்க வைத்து, உங்க மேல சத்தியமா நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் என்று அவள் சத்தியம் செய்ய அவளை வாரி இறுக்கி கொண்டான் சஸ்தி. அவன் வயதுக்கு அந்த அனுபவம் மிக கொடுமையாக இருந்தது. அதுவும் தன்னுடன் வாழ்ந்த தன் மனைவி அப்படி உயிருக்கு போராடியதை கண்டபின் அவனுக்கு அவள் கலரோ உருவமோ கருத்தில் படவே இல்லை. அதன் பிறகு இயல்பான கணவன் மனைவியாக வாழ்ந்தார்கள். சந்திரா இந்திரா அடிக்கடி தன் கணவர்களுடன் வந்து தேனுஷாவை பார்த்துவிட்டு சென்றார்கள். இப்போது அண்ணன் ஏன் தன் மகளை எடுக்கலே என்று தெரிந்தது. ஏதோ ஒரு பெரிய கிரக கோளாறு இருக்கு என்று அவர்கள் அனுபவ அறிவு சொன்னது. இதனால் தான் அண்ணன் நம்ம பெண்களை எடுக்கலை என்ற பின் புகழ்விழியிடமும் சொல்ல இப்ப அவளே அதை புரிந்து கொண்டாள். பாவம் தேனுஷா படும் கஷ்டம் யாரால் அதுதான் தெளிவாக புரியலை. இதற்கு இடையில் சஸ்தி படியில் தவறி விழுந்து கணுக்காலில் சின்ன பிராக்சர். சரவணன் போய் காரிலேயே கூட்டி வந்து விட்டான். இப்போது தேனுஷா தான் கணவனை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டாள். நறுமுகைதான் என் மக வீட்டுக்கு சந்தோஷமாக ஒரு முறை கூட போக முடியலை. ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு கஷ்டம்னு தான் ஓடிக்கிட்டு புலம்பிக்கிட்டும் போக வேண்டியதாக இருக்குது என்று புலம்பினார். தன் நாத்தனார் கணவனுடன் சஸ்தியை பார்க்க வந்தார். தெய்வானை அந்த மாளிகையை பார்த்து மலைத்து போனார். மாமியார் மாமனார் தேனுஷாவை தாங்குவதை கண்ணால் கண்டார். சஸ்தியின் அழகையும் கம்பீரத்தையும் பார்த்து, ஆத்தாடி இப்படி மாப்பிள்ளை ஆருக்கு கிடைக்கும்? இந்த கண் திருஷ்டி தாத்தா உன் மகளை போட்டு இந்த பாடுபடுத்துது என்று சொன்னார். அந்த இரு பெண்களும் தங்களுக்கு தெரிந்தவரை இந்த கண் திருஷ்டிக்கு யார்கிட்ட போய் மந்திரிக்கிறது? மந்திரிச்சு புருஷன் பொண்டாட்டிக்கு கயிறு கட்டிவிட்டால் பிறகு ஒரு பாதகமும் வராது என்று அவர்கள் நம்பினார்கள். அதுதான் மாமனார் மாமியா தேனுஷா அனைவரும் தினமும் பூஜை செய்கிறார்களே என்று நாகராஜன் சொல்ல, அது வேற இது வேறப்பா என்றார் தெய்வானை. இவர்களே இவ்வளவு யோசிக்கும் போது குருமரன் சும்மா இருப்பாரா? தன்னோட ஆஸ்தான ஜோதிடர் அத்தனை பேரிடமும் கலந்து ஆலோசித்தார். அனைவரும் இன்னும் ஒரு முறை யாகம் வளர்த்து பூஜை பண்ணுங்க என்றார்கள். விடுவாரா அவர்? உடனே சரவணனை கூப்பிட்டு, பழுத்த சுமங்கலிகள் கணவன் மனைவியோடு வரணும், சாதி மதம் முக்கியம் இல்லை என்றார். அது வழக்கம்தான். குருபரன் எந்த உதவியையும் இனமோ மதமோ என்றோ பார்த்து பிரித்து செய்ய மாட்டார். இந்த பக்குவமும் அவருக்கு இந்த 10 வருட காலத்தில் வந்ததுதான். மகன் குணமாகிவிட்டால் உடனே கிளம்பணும் என்பான். அவனுடைய வேலையும் உட்கார்ந்து செய்கிறது தான். எனவே சீக்கிரம் கிளம்பி விடுவான் என்று யாகம் செய்ய தோதான நாளை குறிக்க சொன்னார். சஸ்தியிடம் அதை சொல்ல, எப்பவும் பூஜை யாகம் செய்வதை பெரிதாக ஆதரிக்காத அவன் கூட தன் மனைவி உயிருக்கு போராடி திரும்பிய அந்த நாட்களின் நினைவில் ஒத்துக்கொண்டான்.